Cleopatra எகிப்தோட கடைசி ராணி. அவ்வளோ அழகா இருப்பாங்களாங்க. அழகுகளின் கடவுள் என்று அப்பயே வந்து இவங்க வந்து பேர் வச்சிருக்காங்க. இவங்க ரிலேஷன்ஷிப்ல இருந்திருக்காங்க. ஆனா அந்த ரிலேஷன்ஷிப்பே இவங்களுக்கு வந்து எதிர்மறையா மாறிடுச்சு. எஸ், இவங்களுக்கு வந்து 9 லாங்குவேஜ் வந்து தெரியுங்க. அப்பயே 9 லாங்குவேஜ்ல வல்லுநர்கள், செம்ம நாலேஜான ஒரு பர்சன்ஸ் வச்சுக்கலாம் Cleopatra. இவங்க வந்து Julius Caesar, அதுக்கப்புறம் வந்து மார்க் ஆண்டனி கூட வந்து ரிலேஷன்ஷிப்ல இருந்திருக்காங்க. எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, எகிப்து நாட்டு வந்து வளங்கள், அதாவது எகிப்து நாட்டுக்காக நம்ம வந்து நிறைய விஷயம் பண்ணணும்னு சொல்லிட்டு தான் அவங்க வந்து ரிலேஷன்ஷிப்ல இருந்திருக்காங்க. ஏன்னா ஒரு தனி பெண்மணியா வந்து ஒரு நாட்டை வந்து பாதுகாக்கிறது கஷ்டம். அப்ப இப்பயே வந்து உங்களுக்கே தெரியும். அப்பன்றது நீங்க யோசிச்சு பார்த்துக்கோங்க. அதனால தான் வந்து அவங்க வந்து ரிலேஷன்ஷிப்ல இருந்திருக்காங்க. ஏன்னா வந்து நம்ம அழகை பயன்படுத்தி நம்ம நாட்டை பாதுகாக்கணும்னு சொல்லிட்டு தான் அவங்களோட எண்ணமே தவிர, மற்றபடி வந்து இந்த ஆபாசம் எதுவுமே வந்து கிடையாது. ஆனால் பாதி பேர் பொறுக்காம என்ன பண்ணிட்டாங்க, இவங்க மேலே வந்து ஆபாசமாக நிறைய பேச்சுக்கள் போய் கடைசியாக வந்து மார்க் ஆண்டனி, Cleopatra 2 பேரும் வந்து பாம்பு கடிச்சு வந்து இறந்துட்டதா கூறப்படுது. பட் உண்மை என்னன்றது இன்னும் வந்து யாருக்குமே தெரியல. அப்பயே வந்து இவங்க வந்து அவ்வளோ அழகா இருப்பாங்களாம். அழகு, அதுக்கப்புறம் வந்து காமம், அதுக்கப்புறம் காதல், இவங்க வாழ்க்கையை வந்து முடிச்சிருச்சு.